Hi friends, welcome to Aishus world. இன்னைக்கு ஒரு awareness video தான் வந்து பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு அது வரவும் வராமல் அமௌண்ட்டும் போயிட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டேன். அதை பற்றி உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த சோஷியல் பிளாட்ஃபார்மில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அது நிறைய பேருக்கு வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ராப்லலாம் வந்து விழாமல் வந்து சேஃபாக இருக்கலாம். எப்படிலாம் cheat பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும் தானே. நார்மலாக நான் வந்து Instagram பார்க்குற ஒரு பர்சன் தான். Instagram இல் வந்து இந்த இயரிங் கலெக்ஷனோ இல்லை டாப்பு ட்ரெஸ் அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ நம்ம எதை பற்றி பார்க்குறோமோ அதுக்கு ரிலேட்டடாக வந்து நமக்கு நிறைய பேஜஸ் வந்து அதுவே வந்து ஷோ பண்ணும், அப்படிதானே? நிறைய பேஜ் வந்து சஜஸ்ட் பண்ணும். அது கீழேயே வந்து என்ன வரும் அப்படின்னா ஸ்பான்சர்ட்னு வரும். அந்த மாதிரி இயரிங்ஸ்க்கு ரிலேட்டடாக ஒரு பேஜ் வந்து ஸ்பான்சர்ட்னு சொல்லி எனக்கு வந்து வந்துட்டே இருந்துச்சு. நான் அதுக்குள்ளே போய் பார்க்கல, ஆனால் இயரிங் கலெக்ஷன்லாம் பயங்கர சூப்பராக இருந்தது. சரி ஓகே பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. ஒரு 1 வீக் 2 வீக் போனோன்னா திடீர்னு ஒரு நாள் அந்த பேஜ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர்னு போட்டாங்க. ஆஃபர்னா வந்து கிராப் டீல் டுடே ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. போட்டுட்டு வந்து ஒரு ஷீட்ல, அதாவது ஒரு செட் ஆஃப் கலெக்ஷனாக ஸ்டட்ஸ் இருக்கு, ஒரு 20-21 ஸ்டட்ஸ் சேர்த்து 450 இன்னைக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு 2 days offer அப்படி போட்டாங்க. எனக்கு ஒரே ஷாக்கு. அந்த இயரிங்ஸ் எல்லாமே ஆக்சிடைஸ்டு இயரிங்ஸு. ஸோ கண்டிப்பாக இந்த அமௌண்ட்க்கு கொடுக்க சான்ஸே கிடையாது. எனக்கு என்னடா இது இவ்வளோ சூப்பராக இருக்குது, பயங்கர க்யூட்டாக இருக்குது, ஒவ்வொரு இயரிங்கும் யூனிக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன், அந்த மாதிரி இயரிங்லாம் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. பயங்கர க்யூட்டாக இருந்தது. இந்த அமௌண்ட்டுக்கு இந்த இயரிங் வந்து கிடைக்கவே கிடைக்காது, அந்த மாதிரி இருந்தது. எனக்கு வந்து என்னடா இதை போய் வந்து 450க்கு எப்படி கொடுப்பாங்க இவ்வளவும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து பெருசாக இது பண்ணிக்கல, சரி ஓகேன்னு விட்டாச்சு. அப்புறம் வந்து ஒரு 10 days ஆச்சு. ஆனதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அதே மாதிரி ஆஃபர் போட்டாங்க. போட்டோன்னே வந்து எனக்கே தோணுச்சு, சரி ஓகே நம்ம போய் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்தேன். உள்ளே போயிட்டு அந்த பேஜஸ்குள்ளே அந்த பேஜில் போயிட்டு பார்த்தேன். பார்த்தா வந்து நல்லா இருந்தது, க்யூட் க்யூட் கலெக்ஷன்ஸாக இருந்தது. நான் எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னா, ப்ராடக்ட் ஏதாவது பார்க்குறேன் ஆன்லைன்லனா உடனே ஆர்டர் பண்ணுற பர்சன்லாம் கிடையாது. ரொம்ப நாள் வந்து வச்சுட்டு எப்போ வந்து சரி ஓகேன்னு எனக்கே தோணுதோ அப்போ தான் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணுவேன். அமௌண்ட் வந்து டக் டக்குன்னு செலவு பண்ணுற பர்சன்லாம் கிடையாது. சரி ஓகே ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பேஜில் போயிட்டு நான் கேட்குறேன், அவங்கக்கிட்ட மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்கா, ஆஃபர் போயிட்டுருக்கான்னு கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி ஸ்டாக் இருக்கா நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டாக் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்கன்னாங்க. சரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன், இந்த மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கா மேம் அப்படின்னு கேட்டேன். அவங்க கேஷ் ஆன் டெலிவரி இல்லைன்னு சொன்னாங்க. என்னடா கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, இந்த பேஜ் வேறு இப்போ தான் பார்க்குறோம், ரொம்ப நாளாக பார்த்தாலுமே இதில் முன்னெல்லாம் நான் ஆர்டர் பண்ணதே கிடையாது, அப்போ எப்படி வந்து நம்ம வாங்குறது இதை ட்ரஸ்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி இல்லை ஃபோன்பே ஆப்ஷன் இருக்குது மேம், நீங்கள் வேணால் அதில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கன்னாங்க. நான் சொன்னேன், நான் எப்போதுமே ஜிபே தான் யூஸ் பண்ணி பழக்கம், எனக்கு ஃபோன்பே வந்து இல்லை, எப்படி மேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட நிறையா கொஸ்டின்ஸ் நான் கேட்டேன். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் வந்து டவுட்ஃபுல்லாகவே இருந்தது. நியூவாக ஒரு பேஜ் போயிருக்கோம், அதில் வந்து பண்ணால் ஓகேவா இருக்குமா, இவங்களை எப்படி வந்து நம்ம ஹோப்பாக வந்து நம்புறது, அந்த மாதிரிலாம் தோணுச்சு எனக்கு. அதுக்கு அவங்க எவ்வளோ பேசினாங்க பாருங்க, அப்படி ஒரு பிரெயின் வாஷ்ங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பேஜில் வந்து கஸ்டமர் ரிவ்யூஸ் பாருங்க, எல்லா கஸ்டமர்ஸும் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நாங்கள் ப்ராடக்டை பயங்கர சேஃபாக டெலிவர் பண்ணுவோம், ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக வந்து எங்கள் கஸ்டமர்ஸை ஃபீல் பண்ண வைப்போம், நீங்கள் வந்து எங்களை நம்பலாம். எனக்கு வந்து ஒரு 0.1% கூட வந்து டவுட் வராத மாதிரி அவங்க பேசுகிறாங்கங்க. அப்போ எனக்கே தோணிடுச்சு, சே நம்ம ஒரு நல்ல ஹோப்பாக இருக்க பேஜஸை தான் வந்து நம்ம சந்தேகப்படுறோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தோணு. அவங்க ஒரு QR code send பண்ணாங்க. அந்த QR கோடை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டு டவுன்லோட் கொடுத்தா நம்ம கேலரியில அது டவுன்லோட் ஆயிடுது. நெக்ஸ்ட் ஃபோன்பே ஆப்பை போய் ஓப்பன் பண்ணும்போது அது ஸ்கேன் QR கோட்னு கேட்குதுல, அப்போ கீழே ஒரு ஐக்கான் இருக்கு. அந்த ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் அது நம்ம கேலரிக்கு போகுது, ஃபோன் கேலரிக்கு. ஸோ அங்கே இருக்க கோடை வந்து அது ஸ்கேன் பண்ணுது. ஸோ ஸ்கேன் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அடுத்து வந்து லிங்க் வந்து ஃபார்வர்ட் ஆகி அமௌண்ட் வந்து எவ்வளோ பே பண்ணணும்னு கேட்குது. நான் பாருங்க பயங்கர விவரமா இருக்கேன்னு நினச்சிட்டு 1 ருபி வந்து ஃபர்ஸ்ட் போடுறேன். ஏன்னா நான் வந்து கரெக்டான பர்சனுக்கு தான் வந்து நான் அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் பண்றேனா, இவங்க தானா நம்ம அனுப்புறவங்க வந்து கரெக்டான பர்சனா அப்படின்றதுக்காக 1 ருபி தான் நான் மாறுறேன்னே எனக்கு தெரியல. என்னோட ஃபுல் அமௌண்ட்டுமே போகுதுன்னு தெரியாம நான் வந்து எவ்வளோ செக் பண்ணி போடுறேன் பாருங்க. 1 ருபி போட்டோன்னா அவங்க சொன்னாங்க ரிசீவ்டு மேம்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு 449 போட்டேன். ஏன்னா நான் வாங்கின ஸ்டட் கலெக்ஷன் வந்து 450, அந்த 21 ஸ்டட்ஸும் சேர்ந்து ஆச்சு. நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து நான் மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி டிஸ்பேட்ச் வந்து பண்ணிட்டீங்களா மேம், ஆர்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி டெக்னிக்கல் ப்ராப்ளம் இங்கே ரொம்ப வந்து ரெய்னிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியோ மெசேஜ் எனக்கு அனுப்புனாங்க இங்கிலீஷில். நான் வந்து அப்போ சீக்கிரம் வந்து எனக்கு அனுப்புங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அடுத்த 2 டேஸ் வந்து நான் அப்படியே இங்கே வந்து அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கேன், பறக்கிறேன். நமக்கு ஸ்டட்டு வரப்போகுது, பயங்கர க்யூட்டாக இருக்குது, செம்ம டிசைன் நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம், இன்ன வரைக்கும் நம்ம இப்படி ஒரு ஸ்டட்டை போட்டதே இல்லை, அதுவும் இந்த கம்மி அமௌண்ட்டுக்கு இவ்வளோ ஸ்டட் கிடைக்கிறது பெரிய விஷயம், நம்ம வந்து செம்ம சூப்பர் அப்படிலாம் எனக்கு தோணுது. ஆக்சுவலாக எனக்கு குட்டி டவுட் இருந்தது தான் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா வந்து 450க்கு இவ்வளோ ஸ்டட்டு கொடுக்க சான்ஸே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து மேபி அவங்க சப்ளையராக இருப்பாங்க, அப்போனா வந்து ஹோல்சேலாக அவங்க சப்ளை பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து ஓகேவா இருந்திருக்கும், இவ்வளோ ஸ்டட்ஸை வந்து இந்த அமௌண்ட்ல கொடுக்கறதுக்கு ஓகேவா இருந்திருக்கும், அதனால வந்து அவங்க பண்ணுறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு தான் அப்படி வந்து இதானுச்சு. ஆக்சுவலாக இதில் என்ன ஃபேக்ட்னாங்க, நமக்கு ஒரு திங்ஸ் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம கண்ணுக்கு நேராக காட்டிகிட்டே இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் அதை வந்து அப்படியே எப்போதும் வந்து காட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போய் அதை பார்க்கலனாலுமே திரும்ப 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 பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு தடவை ஆஃபர்னு போட்டாலோ இல்லைன்னா வந்து டுடே சேலு கிராப் பண்ணுங்க, அதாவது அந்த ப்ராடக்டாக அந்த ப்ரைஸ்க்கு கொடுக்கவே முடியாது. ஆனால் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லும்போது ரொம்ப சீப்பாக ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது அந்த 21 ஸ்டட்ஸையும் சேர்த்து இல்லை 25 ஸ்டட்ஸையும் அதுவும் அவ்வளோ செம்ம ஆன்டிக் செட்டாக இருக்கிறத வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ஆக்சிடைஸ்டு அப்படி கொடுக்குறேன்னு சொல்லும்போது நம்மளுக்கே வந்து என்ன தோணும் அப்படின்னா, சரி பயங்கர க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசையை வந்து அவங்க நம்மளே எக்ஸைட் ஆகிட்டு நம்ம வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுறோம். அப்படிதான் வந்து அமௌண்ட் போயிடுச்சா. அடுத்து வந்து 2 டேஸ் ஆனோடனே நான் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன், ஒன்றுமே அவங்கள்ட்ட வந்து மெசேஜ் இல்லை, எதுவுமே இல்லை. அடுத்த நாள் வந்து நான் ஈவினிங் மெசேஜ் பண்ணுறேன், என்ன மேம் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, ஆர்டர் வந்து என்ன எவ்வளோ டேஸ்லாம் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அவங்கள்ட்ட வந்து ஒரு ரிப்ளையும் இல்லை. நான் திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு 10 மெசேஜ் 15 மெசேஜ்க்கு அப்புறம் எனக்கே டவுட் வந்துருச்சு, போச்சு நம்மளை ஏமாத்திட்டாங்க போல இருக்கு, இவங்க ஒரு ரிப்ளையும் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு நான் வந்து நீங்கள் வந்து ஃபேக்கா, நீங்கள் என்ன இப்படி cheat பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று ரிப்ளை பண்ணுங்க, நீங்கள் ஏன் எதுவுமே சொல்ல மாட்டீங்க, முன்னாடியெல்லாம் நல்லா தானே இது பண்ணிட்டு ப்ராடக்டை கொடுத்துருவோம், எங்களோட பேஜை பாருங்க அப்படிலாம் சொன்னீங்களே, கடைசியில் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படிலாம் நான் நிறைய கேட்குறேன். ஆனால் அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரிப்ளையும் இல்லை. 10 ஆச்சு, 11 ஆச்சு, நைட்டு 12:30 வரைக்கும் நான் அப்படியே ஃபோனை வச்சுட்டே உட்காந்துருக்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, சரி இவங்க கிட்ட பேசி ஒரு யூஸும் இல்லை, இவங்க ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கலாம், என்ன இவங்க இப்படி பண்றாங்க, ஏன் ரிப்ளை பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு கேட்டா ஆக்சுவலாக அவங்களும் ஃபேக்குங்க. அந்த பேஜில் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே fake. அவங்க எல்லாரும் வந்து அவங்க அக்கௌண்ட்டை ப்ரைவேட்டாக வச்சுருக்காங்க, அவங்களும் fake, இந்த பேஜும் fake, அந்த கஸ்டமர் ரிவ்யூ எல்லாமே ஃபேக்குங்க. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்குற வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லா பேசுறாங்க, நமக்கு உடனே உடனே ரிப்ளை பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்ரஸ்டட் பேஜ்லேருந்து நமக்கு ப்ராடக்ட் வந்தா எப்படி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி வந்து பண்றாங்க. நம்ம அட்ரஸ் கேட்கறதா இருந்தாலும் இல்லை நேமு, ஃபோன் நம்பரு, லேண்ட்மார்க்கு எல்லாமே அவ்வளோ நல்லா கேட்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்டேருந்து நம்ம அமௌண்ட் போட்டுட்டோம்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு மெசேஜ் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க, ரெஸ்பான்ஸே கிடையாது. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சோர்ஸ் ஆஃப் பர்சனே இல்லாமல் போயிடுறாங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுறதுக்கு. எப்படிலாம் cheat பண்ணுறாங்க பாருங்க. நம்ம தான் வந்து அவேராக இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்டை பார்த்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா அது ட்ரஸ்டட் பேஜான்னு முதல் நல்லா பாருங்க. Google இல் போய் சர்ச் பண்ணி பாருங்க, எல்லாமே ஓகேவா இருக்கான்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்து நம்ம அமௌண்ட் போயிடுச்சு. அடுத்து வந்து at the end of the day வந்து அமௌண்ட்டு தானேங்க. அது வந்து 1 ருபியாக இருந்தாலும் சரி, 450 இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை சாப்பிட்றதுக்காக செலவு பண்ணாலோ இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு திங்ஸ்க்காக செலவு பண்ணாலோ இல்லை ஃபேமிலிக்காக மனசறிஞ்சு அதை செலவு பண்ணால் நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் நம்மளை ஏமாத்திட்டாங்க, அந்த எப்படி போச்சுன்னு தெரியல அமௌண்ட் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல.
அதனால் நீங்கள் கொஞ்சம் அவேராக இருங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பேஜை பற்றி நல்லா இது பண்ணிக்கோங்க. அதே Instagram இல் நிறையா ட்ரஸ்டட் பேஜஸும் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்லலை. ட்ரஸ்டட் பேஜஸ் இருக்குது, அவங்க வந்து நல்லா ப்ராடக்ட் டெலிவர் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட வந்து எல்லாமே கேட்குறாங்க, வந்துருச்சா ப்ராடக்ட் எல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி fake பேஜஸும் இருக்காங்க. இவங்க வந்து நம்மளை ஒரு குழிக்குள்ளே வந்து தள்ளிட்டு அமௌண்ட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்காங்கன்றதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் Google எல்லாம் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த ஏதாவது ஒரு பேஜில் போய் பண்ண போறீங்க அப்படின்னா அது ஓகேவா இருக்கான்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராப்பில் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ நேரம் வந்து வாட்ச் பண்ணதுக்கு thank you.